Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீனா தனியாக இருக்காங்க அப்படின்னு கூட யோசிக்காமல் நம்ம செந்தில் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அவர் தனியாக ஒரு வீட்டுக்கு குடி போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கலீக்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட ட்ரீட் கேட்டாங்க. அது ட்ரிங்க்ஸ் பார்ட்டி. ஸோ இப்போது அவங்க ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு அன்டைமில் வராரு. அப்போது மீனா பயப்படுறாங்க. கோட்ரஸ் வேற, மீனா நான் தான் கதவை ஓப்பன் பண்ணு அப்படின்னு வெளியே இருந்து சத்தமாக போய் கூப்பிடுறாரு. ஆனால் மீனாவுக்கு உள்ள சத்தம் கேட்கல, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. இப்போது செந்திலுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் அவர் வந்து ஃபோனை எடுக்க மாட்டுறாரு. ஏன்னா ஃபோன் அவர் கையில் இல்லை, அவர் பார்ட்டி பண்ண இடத்துல ஃபோனை மிஸ் பண்ணிட்டாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து ஃபோனை எடுத்த உடனே யார் பேசுறது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. அதாவது செந்திலோட ஃபோனுன்னு யோசிக்காம எல்லாருமே ஃபுல்லாக போதையில் இருக்கிறதுனால மீனாவுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. டோரே ஓப்பன் பண்ணுறதுல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கோமதிக்கு தான் கால் பண்ணுறாங்க. அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லி கதிருக்கு கால் பண்ணுறாங்க. என்னாச்சு அண்ணி இந்த நேரத்தில் கால் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம கதிர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணன் வெளியில் போனார், என்னாச்சுன்னு தெரியல, இன்னமும் வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே பேசுகிறாங்க. அண்ணி நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க, எங்கேயாவது சும்மா வெளியில் போயிருக்கோம், இங்கே இருந்தால் அப்பா நேரத்துக்கு வீட்டுக்கு வரலைன்னா சத்தம் போடும்ல, அதனால அவர் அங்கே வந்தது அங்கே தனியாக போயிருக்கோம், ப்ரைவசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கூடயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாரா இருக்கும், வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு பயமாக இருக்குது பாரு, டென் தேர்ட்டி ஆயிடுச்சு இன்னமும் வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்லி. ஆனால் டென் தேர்ட்டிக்கு முன்னாடியே நம்ம செந்தில் வந்து வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காரு. கதவு தட்டினா மீனா திறக்க மாட்டுறாங்க. சரி ஓகே நான் பார்க்குறேன், ஃபோன் எடுக்க மாட்டுறாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், இங்கே வாசலில் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்குள்ளவே செந்திலா இருக்குமோ அப்படின்னு மீனாவுக்கு தோணுது. கதிர் ஒரு நிமிஷம், அவர் வந்துட்டார் போல இருக்கு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவு பக்கத்தில் போயிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்திலா இருக்குமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மீனா கதவை துற, எவ்வளோ நேரம் வெளியே நிற்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் செந்தில்னு கன்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கெங்க போனீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு, உங்கள் ஃபோன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் கிட்டத்தட்ட இருபது நிமிஷமாக இங்கே நின்று கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன், நீ கதவு திறக்காம அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. ஏன் பேச மாட்டீங்க இந்த நேரத்தில், அதுவும் அன்டைம் ஆயிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் ஏற்கனவே தூங்கிட்டேன், சாப்பிட கூட இல்லை, வீட்டில் எப்படி சமைக்க முடியும், எதையாச்சும் யோசிச்சிங்களா? ஏதோ ட ஒரு டம்ளர் பால் இருந்தது, அதில் மாமா கொடுத்து விட்டு பிஸ்கட் இருந்தது, அதை சாப்பிட்டுட்டு படுத்துக்கிட்டு இருந்தேன், நல்லா தூங்கிட்டேன் போல இருக்கு. நடு ராத்திரியில் யாரோ கதவை தட்டுற மாதிரி தோணுச்சு, புது இடத்துல வேற இருக்கேன், நான் பயப்படுவேன்னு யோசிக்க மாட்டீங்களா நீங்கள், நான் இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ட்டி கேட்டாங்க. சரி உள்ளே கூப்பிடாம இங்கே நின்று பேச போறியா எப்படி அப்படின்றாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர வச்சுட்டு கதவை லாக் பண்ணுறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு தனியாக போயிட்டு ஃபோன் பேசுகிறாங்க. கது கதிர்கிட்ட அவர் தான் வந்துட்டாரு, ஃபோன் மிஸ் பண்ணிட்டாராமா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்காமா அப்படின்னு.
ஏதாவது தண்ணி அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு மீனா கடுப்பாக பேசுகிறாங்க. அண்ணி வீட்டுக்கு போன மொதல் நாள் யாராவது ட்ரீட் கேட்டிருப்பாங்க, அதுக்காக அண்ணன் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் அதை கையில் தொட்டிருக்கோம், நீங்கள் எதுவும் கேட்டுட்டு இருக்காதீங்க, சண்டை வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனுக்கு வக்காலத்தா அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. அண்ணி உங்கள் கோவம் எனக்கு புரியுது, இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம். ப்ளீஸ் இந்த ஒரு முறை அண்ணனை மன்னிச்சு விட்டுருங்க, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணுனா நீங்கள் கும்மாங்குத்தா குத்துங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கடுப்பாக ஃபோனை வச்சாலும் கதிர் மேலே ஒரு நல்ல மரியாதை, என்னதான் அண்ணன் தப்பு பண்ணியிருந்தாலும் அண்ணிக்கிட்ட பரிஞ்சு பேசுகிறாரு, என்ன இருந்தாலும் பாவம் இதுவுமே அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டார் அண்ணன்னு சொல்கிறாரு அப்படின்னு கதிர் மேலே ஒரு மரியாதையும் வந்துருச்சு. இந்த பக்கம் செந்தில் கிட்ட வந்துட்டு ஆமாம் யார்கிட்ட போய் ஃபோன் பேசிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட அஃபைர் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கடுப்பாக சொல்கிறாங்க. ஏய் நான் என்ன அப்படியா கேட்டேன் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் அப்படி கேட்கல, நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்ட்டு. இல்லை நான் சும்மா இந்த நேரத்தில் நான் இப்போ தான் இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கேன், யாருக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் இன்னும் வரலன்னு யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டியோ என்னமோ, அவங்க கிட்ட வந்துட்டாருன்னு சொன்னியோ என்னமோன்னு நினச்சி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கதவை யாரோ தட்டுறாங்க இந்த நேரத்தில் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங் நீங்கள் எங்கே இருக்கீங்க வந்துட்டீங்களான்னு ஃபோன் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கால் பண்ணேன். உங்களோட ஃபோன் ரிங் ஆகுது, யாரோ எடுக்கிறாங்க, அவங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அவங்க யாருன்னு நினச்சி பேசுகிறாங்கன்னு ஒன்றும் தெரியல, உங்கள் ஃபோன் போன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, யாரோ உங்கள் ஃபோனை ஆட்டிய போட்டாங்க போலன்னுலாம் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் கதிருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வெளியில் போனவர் இன்னும் வரலைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் என்கிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார், வந்துட்டாருன்னு போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சாப்பாடு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. வேணா நான் ஏற்கனவே உங்கள் மேலே கொலை வெறியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா கத்துறாங்க. சரிடி நான் உனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் இங்கே பாரு அப்படின்ட்டு பரோட்டா கொடுக்குறாரு. எங்க இந்த நைட்டில் இவ்வளோ நேரத்துக்கு பரோட்டா சாப்பிட்டுட்டு நான் தூங்கவா அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்னடி சொல்கிற, இதுக்கு மேலே இந்த நேரத்தில் வேற எங்கேயும் டிஃபன் கிடைக்கல அப்படின்றாங்க. எனக்கு தேவையில்லைங்க, எனக்கு பசிக்கல, நான் பிஸ்கெட் சாப்பிட்டேன்னு. ஓ பிஸ்கெட்லாம் ஹெல்தி, பரோட்டா அன்ஹெல்தியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட வாக்குவாதம்லாம் பண்ணலை, போயிட்டு படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பெட்டே இல்லைல்ல எப்படி தூங்குறது அப்படின்னு. பெட்டு உங்கள் அப்பா வீட்டில் இருக்குது போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உனக்கு என்ன நக்கலா, நான் தரையிலே படுத்துக்கிறேம்மா, எனக்கு அந்த வீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுறாரு. மீனா உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. இவரை நம்பி நம்ம இவ்வளோ பெரிய முடிவை எடுத்துட்டோமே, இவரை நம்பி நம்ம வந்திருக்க வேண்டாம், நான் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு இவர்கிட்ட நம்ம சண்டை போட்டிருந்துருக்கணும் போல இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தூங்காம. அடுத்த நாள் காலையில செந்தில் எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிட்டாரு. அதாவது கிளம்பி நிற்கிறாரு. மீனா வந்து தூங்கிட்டே இருக்காங்க. மீனா எனக்கு முன்னாடியே நீ ஆஃபீஸ் கிளம்புவ, என்ன நீ இன்னமும் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து எழுப்புறாங்க. ஏன் கொஞ்சம் முன்னாடியே எழுப்பியிருந்தா நானும் கிளம்பியிருப்பேன்ல அப்படின்றாங்க. என்னடி பேசுகிற அப்படின்னு. ஆமாம் இன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் சம்பளத்தில் பிடிச்சிட போகிறாங்க அப்படின்றாங்க. விடுங்க எனக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குது, இன்னும் நான் சம்பாதிச்செல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, வேலையவே விட்டால் கூட எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு. வேலையை விட்டால் இந்த கோட்ரஸை கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. ஆமாம்ல நான் வேலையை விட்டுட்டாவே இந்த கோட்ரஸை கேன்சல் பண்ணிடுவாங்க, நம்ம தாராளமாக நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா நக்கலாக பேச செந்திலுக்கு கோவம் வருது. காலையிலேயே என்னை வம்பிழுத்து என்கிட்ட ஏதாவது ஒரு திட்டு வாங்கணுமா நீ அப்படின்னு. திட்டுவீங்க திட்டுவீங்க, எதுக்கு திட்டணும்? நைட் அன்டைமில் வீட்டுக்கு வந்தீங்களே, அதை பற்றி நான் உங்ககிட்ட இன்னும் என்கொயரியே போடலை, எதுக்கு குடிச்சிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டி கேட்டாங்க, அதான் அப்படி இப்படின்னு ஏதோ சமாளிக்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் இங்கே தனியாக இருக்கேன், ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. சரி வீட்டுக்கு வந்துட்டு எங்கேயாவது வெளியில் போகிறப்பா அப்படின்னு கேட்குறாங்க. வெளியில் போகிற அளவுக்கு நமக்கு டைம் இருந்தால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அப்படி இல்லாட்டினா வீட்டிலே இருக்கலாம். எல்லா வேலையும் இனி ரெண்டு பேரும் பிரித்து தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு லீவ் போடுங்க. இங்கே பாருங்கள், வீ ரூமெல்லாம் வந்து இன்னுமே அப்படியே இருக்குது, சும்மா என்ன ஒருத்தியாலெல்லாம் செய்ய முடியாது, ரெண்டு பேருமா செய்யலாம், இல்லாட்டினா என்னாலலாம் செய்ய முடியாது, நீங்கள் ஆள் வச்சுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற, ஆள் வச்சா அவங்களுக்கே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போயிடும்டி அப்படின்னு சொல்கிறாங்க. போகட்டும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு அத்தை மற்றவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க, துணி துவைக்கிறது கூட மயிலக்க பண்ணுவாங்க, இங்கே நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும், என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னனே அப்படின்றாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறோம், ரிட்டன் வந்ததுக்கப்புறம் டயர்டாகி அமைதியாக படுத்துப்போம், இந்த ரூமெல்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பேசும்போது மீனா திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்று நல்லா புரியுது, இங்கேருந்து திரும்பவும் எனக்கு கூட்டிகிட்டு போய் அந்த ஜெயிலில் தள்ளணும், அதுக்காக தானே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, என்ன நடந்தாலும் சரி திரும்பவும் அந்த வீட்டுக்கு என்னால் வரவே முடியாது அப்படின்னு செந்தில் பேசுகிறாரு. ஆனால் எனக்கு டெய்லி நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்கணும், நான் ஆஃபீஸ் முடிஞ்சதும் நேராக அங்கே போயிடுறேன், நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு இந்த மாதிரி குடிச்சிட்டு பசங்களோட ஜாலியாக சுற்றிட்டு வீட்டுக்கு வருவீங்களோ அந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன், என்னால் தனியாலாம் ரூமையே முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. தனியாக வாழ்கிற கப்புள்ஸ்லாம் இப்படி தாண்டி இருக்காங்க அப்படின்னு, அதுக்காக தாங்க தமிழ் தனியாக வாழ்கிற வாழ்க்கை வேண்டான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. ஆக மொத்தம் நீ திரும்ப திரும்ப அதையே குத்தி காமிச்சிட்டு இருப்பியே தவிர இந்த வாழ்க்கைக்கு அடாப்ட் பண்ணி வாழ மாட்டேன் அப்படி தானே அப்படின்றாங்க. நீங்கள் எனக்காக இங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்த மாதிரி தோணலை, உங்களுக்காக தான் இங்கே வரணும்னு நினச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு இப்படி ஜாலியாக சுற்றணும், அதே வீட்டிலனா நேரத்துக்கு வீட்டுக்கு வரலைன்னா மாமா திட்டுவாங்க சத்தம் போடுவாங்க அப்படிங்கிறது தானே உங்கள் பிரச்சனையே அப்படின்றாங்க. இங்கே பாரு, அவர் பண்ணுறது எல்லாத்தையும் இங்கே நீ பண்ணிக்கிட்டு இருக்க, வேண்டாம் அப்படின்னு. ஆமாம், ஆரம்பத்திலேயே நீங்கள் இது எல்லாத்தையும் எனக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிறதுல பழகிருச்சு, நீங்கள் ஆரம்பத்திலேயே என்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி நீ இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி எதுவும் செய்யாத, கேட்காத, அட்ஜஸ்ட் பண்ணாதன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்திருப்பேன். அப்போது நான் அட்ஜஸ்ட் பண்ணது, எல்லார்கிட்டேயும் நல்லபடியாக பேசினது, எல்லார்கிட்டேயும் மிங்கிளாக இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, அப்போ உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு. இப்போது உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னவும் அதுவே உங்களுக்கு திருப்பி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி மாற சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி என்னால் மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க மீனா. ரொம்ப ஓவராக தான் பேசுகிற, இன்றைக்கி என்னால் லீவ் போட முடியாது, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன், நீ வேணா இன்றைக்கி ஃபுல்லாக தூங்கு, ரெஸ்ட் எடு, என்னவோ பண்ணு, ஆனால் தயவு செஞ்சு வீட்டை மட்டும் அந்த மெஷப்பாக இருக்குல்ல அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடு, நான் ஃபர்னிச்சரோட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபர்னிச்சர்லாம் ஒன்றும் வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அத்தையும் மாமாவும் அது கூட வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்றாரு செந்தில்.
தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னா அவரும் வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. கோமதி சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு மீனா ரொம்ப வருத்தமாக, என்னத்த இப்படி சோகமாக உட்காந்துட்டீங்க, நான் என்ன அங்கேயேவா இருந்துட்டு போகிறேன், திரும்ப வந்துருவேன்ல, எங்களையே நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்காதீங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. திரும்பி பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை. நான் தான் அப்படி நினச்சிக்கிறேன் போல இருக்கு, மீனா இங்கே வந்துருவாளான்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏக்கமாக உட்காந்துட்டு இருக்க. திடீர்னு மீனா டைனிங் டேபிள்லேருந்து அந்த ஜக்கில் இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. என்னத்தை சோகமாக உட்காந்துட்டீங்க, வீட்டில் யாரும் இல்லையா, நீங்கள் மட்டும் தனியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது கோமதி இருந்துட்டு, ஆமாம் சும்மா சும்மா கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறது, மீனா வந்துட்டா போல இருக்குது அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டா அங்கே மறைஞ்சிடுறது, இதே தான் காலையிலேருந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கண் கலங்குறாங்க. அத்தை நிஜமாவே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க கோமதி. என்னாச்சத்தை அப்படின்னு. இல்லை மீனா, எங்களால் நீ இல்லாமல் இங்கே இருக்கவே முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது. அதாவது செந்தில், நான் செந்தில வந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் எங்கள் கூட தான் இருந்தான். அவனை எந்த அளவுக்கு நான் மிஸ் பண்ணுறேனோ இந்த ஒன்றரை வருஷம் தான் நீ இந்த வீட்டுக்கு வந்து ஆயிருக்கும். ஆனால் உன்னையும் அவனுக்கு சமமாக மிஸ் பண்ணுறேன், என்னால் முடியல, நீங்கள் திரும்ப இங்கேயே வந்துருங்க, மாமா கிட்ட பேசுகிறேன், உங்களுக்கு என்னெல்லாம் ஃப்ரீடம் வேணுமோ அதெல்லாம் அவர்கிட்ட நான் பேசி வாங்கி தரேன், தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கெஞ்சுறாங்க. அத்தை அழாதீங்க அத்தை, நான் உங்கள் பிள்ளைகிட்ட பேசுகிறேன், தயவு செஞ்சு நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, கண்டிப்பாக ஒரு மாதம் கூட அவர் தாக்கு பிடிக்க மாட்டார், நான் பண்ணுற டார்ச்சரில் அவரே என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ரெண்டு பேரும் தான் வரணும், எனக்கு என் பையனையும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தோணுது, அவனுக்கு வேணா என் மேலே பாசம் இல்லாமல் என்னை மிஸ் பண்ணாமல் இருக்கலாம், என்னாலெல்லாம் அவனை பிரிஞ்சிருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் கிட்ட இருந்து மீனாவுக்கு ஃபோன் கால் வருது. அட்டன் பண்ணி பேசினாக்கா, என்ன வீட்டில் காணோம், எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா தாங்க வெளியில் வந்தேன் அப்படின்னு. ஓ ஏதாவது ஷாப்பிங் பண்ண போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க இங்கே நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், அத்தை கூட பேசிகிட்டு இருக்கேன், நான் அப்புறம் பண்ணுறேன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. திரும்பவும் செந்தில் வந்து ஃபோன் பண்ணுறாரு. நான் வீட்டுக்கிட்ட வந்திருக்கேன், நீ வீட்டில் இல்லைங்கிறது எனக்கு எப்படி தெரியும், நான் வீட்டுக்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்றத கூட என்னால் புரிஞ்சுக்க முடியாதா, உன் பாட்டுக்கு கிளம்பி வீட்டை பூட்டிக்கிட்டு போயிட்டா நான் எங்கே இருக்கிறது அப்படின்னு. நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன், ஆஃபீஸ்க்கு போனீங்க அவ்வளவுதான், ஈவினிங் தான் வருவீங்கன்னு நினச்சிட்டு எனக்கு போர் அடிச்சது, அதான் அத்தையை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்கள் அலும்பு ரொம்ப ஓவரை தாண்டி இருக்குது அப்படின்றாங்க. என்ன ஓவராக இருக்குது அப்படின்னு மீனா சத்தம் போடுறாங்க. என்ன ரொம்ப அதிகமாக பேசுகிற, வர வர உன்னோட நடவடிக்கையே சரியில்லை மீனா, முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் எதுக்கு வரணும் அப்படின்னு. நம்ம ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போக போகிறோம் அப்படின்னு. இல்லைங்க எனக்கு சினிமாவுக்கு வரதுலலாம் விருப்பம் இல்லை, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் கோச்சுக்கு போகிறான். ஏதோ நாங்கள் தான் ஏதோ சொல்லி கொடுத்து உன்னை கெடுத்துட்டோன்னு நினச்சிப்பான், நீ கிளம்பி போ மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அப்படின்னு மீனா ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க.
எல்லாம் சரியாயிரும். உங்க அதாவது உங்கள் மாமா காலையில் கூட சொன்னார், நம்ம பிள்ளைங்க நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதை விட அவங்க எங்கே இரு எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்களோ அங்கே இருக்கட்டும்னு நினைக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு. அதுதான் அவரோட ஆசை, அதுதான் நானும் நினைக்கிறேன். வருத்தமாக தான் இருக்குது, பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது ஆ நான் நேற்று ஊறுகாய் போட்டேன், உங்ககிட்ட கொடுத்து அனுப்ப மறந்துட்டேன், அதான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன், வந்து கொடுக்கலாமா இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து விடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இந்தா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சமைச்சியா ஏதாவதுன்னு கேட்குறாங்க. இல்லத்த எனக்கு ரொம்ப பசி, அதான் உங்கள் கையால் சாப்பிடலான்னு நினச்சி வந்தேன் அப்படின்றாங்க. பாவி நான் பாரு ஒரு வார்த்தை கூட நீ சாப்பிட்டியா சாப்பிட்றியான்னு கேட்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எடுத்து வைக்கிறாங்க. இல்லத்த அவர் வெளியே நின்றுட்டுருப்பாரு, சாவி வேற எங்கிட்ட இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இரு நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. கோமதியை ஹக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் செந்தில காணோம். இப்போது செந்திலுக்கு கால் பண்ணி எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கிளம்பி ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன், நீ தான் வர முடியாதுன்னு சொல்லிட்டல அப்படின்றாங்க. இல்லை நான் கிளம்பி வந்துட்டேன், இங்கே இப்போ வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீ வீட்லேயே இரு, ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ணுற வேலை இருக்குல்ல அதை நீ பாரு, நான் ஈவினிங்கே வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஆனால் அவர் ஆஃபீஸ்க்கு போகலை, எங்கேயோ வெளியில தான் போயிருக்காரு அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் கேட்குறதில்ல, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இப்போது எதுக்கு இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணதெல்லாம் திருப்பி வச்சுக்கிட்டு அவர் என்ன ரொம்ப அறிவு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாமே ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களோட லக்கேஜ் எடுத்துட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. என்ன மீனா இப்போ தான் போனேன் அதுக்குள்ளே இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாத நான் வீட்டுக்குள்ளே வரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கையில் லக்கேஜோட வந்திருக்க அதான் என்னாச்சுன்னு கேட்கலான்னு அப்படின்றாங்க. இல்லத்த நான் உள்ளே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் கோமதி வந்து என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துடட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில தவிர மீதி எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களா வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மீனா செந்திலுக்கு கால் பண்ணி உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தான் ஆஃபீஸ் முடிஞ்சு வருவேன்னு சொன்னேன்ல அப்படின்றாங்க. இந்நேரம் உங்களுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆயிருந்திருக்கும், எங்கே இருக்கீங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசுகிறாங்க. சரி வரேன் வை அப்படின்னு, வீட்டுக்குன்னா குவார்ட்டர்ஸ்க்கு இல்லை இங்கே நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே எதுக்கு போன திரும்பவும் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னோட விருப்பம், நீங்கள் கிளம்பி வரீங்களா அப்படின்னு. கிளம்பி போகிறது உன்னோட விருப்பம், இருந்துக்கோ, ஆனால் என்னால் திரும்பி அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. செந்தில் வீட்டுக்கும் போகலை ஆஃபீஸ்க்கும் போகல, வேற எங்கேயோ போயிட்டுருக்காரு. இப்போது நம்ம மீனா வந்து என்னால் உங்கள் பையன் கூட அங்கே இருக்க முடியாது, அவர் கொஞ்சம் கூட வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாரு, எல்லாமே தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் என்னால் அங்கே இருக்க முடியாதுங்கிறது ஒன்று, ரெண்டாவது என்னால் இங்கே தான் இருக்க முடியும், உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அங்கே நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஏதாவது யோசிச்சு யோசிச்சு ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு. ரெண்டு நாளைக்குள்ளவா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க.
அத்தை அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் எனக்கு மாமா கூட நிறைய விஷயங்களில் கருத்து வேறுபாடு வந்திருக்கு. பட்டு பட்டுன்னு பேசிடுவேன், அதனால மாமா வருத்தப்படுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் நான் என்னையே மாற்றிக்கிட்டேன், மாமாவுக்கு தகுந்த மாதிரி, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ திரும்பவும் வேற ஒரு வாழ்க்கையில் கூட்டு போய் விட்ட மாதிரி இருக்குது, எனக்கு அங்கே எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் செந்திலுக்கு புரியணும்ல அப்படின்னு நீங்கள் எல்லாரும் புரிய வைங்க. அவரை அடம் பிடிச்சி அங்கே போகணும்னு சொன்னார், போயிட்டாரு. அங்கே எனக்கு அது பிடிக்கல, நான் அங்கே போனதுக்கு அப்புறம் தானே அதை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்கிறேன். இங்கே இருந்துக்கிட்டே எனக்கு அங்கே செட் ஆகாது வரலன்னு சொல்லலைல்ல. நான் ரெண்டு நாளாக வேலைக்கு கூட போகலை, என்னால் அங்கே ஃப்ரீ மைண்டாக இருக்கவே முடியல. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, செந்திலும் நானும் அரை மணி நேரம் கூட உட்காந்து பேசலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ எல்லாருமே யோசிக்கிறாங்க, செந்தில வர வச்சு பேசலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அவன் கேட்பான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. கேட்க வைக்கணும், அப்படி கேட்கலன்னா அவங்க ரெண்டு பேரும் நம்ம முன்னாடியே ஏதாவது ஒரு முடிவு எடுக்கட்டும் பேசி. ஒன்று அவன் முடிவுக்கு மீனா ஒத்து போகணும், இல்லை மீனா முடிவுக்கு அவன் ஒத்து போகணும். மீனாவோட முடிவுக்கு அவன் ஒத்து போனான்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கோமதியும் செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன அம்மா கால் பண்ணுறாங்க, ஏதாவது பஞ்சாயத்தாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. யார் பண்ணாலுமே எடுக்கல. அதுக்கப்புறம் கதிர் பண்ணுறாரு. கதிர் பண்ணதுக்கப்புறம் தான் சொல்லுடா அப்படின்ட்டு, ஏன்னு யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இதுன்னு தெரியல, மீனா வேற கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்காளாமே, அதான் என்ன தேவையில்லாமல் எதுக்கு அட்டன் பண்ணி பேசிக்கிட்டுன்னு எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஏதாவது எமர்ஜென்சினா உனக்கு ஃபோன் அடித்தா நீ இப்படி தான் பண்ணுவியானே அப்படின்றாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண பண்ணணுமா, நீ பண்ணுறது எதுவும் சரியில்லைண்ணே, உடனே கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீயும் இப்போ அவங்க கூட சேர்ந்துட்டியா, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி திரும்பவும் குவார்டர்ஸ்க்கு போக முடியாதுன்னு இங்கே இருக்காங்க, உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு செந்தில் ஃபோனை வச்சிடுறாரு. மீனா திரும்பி அந்த குவார்டர்ஸ்க்கு போகவே மாட்டேன் அப்படின்னு இங்கேயே அடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ மீனாவோட அம்மா அப்பாவையும் வர வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேலோட பர்மிஷன் இல்லாமல் ராஜியும் கோமதியும் நம்ம காந்திமதியோட பர்த்டே பார்ட்டிக்கு போக முடியாது. அந்த விஷயத்தை வேற கோமதி வீட்டில் பேசலான் இருந்தாங்க. ராஜி கதிர்கிட்ட மட்டும்தான் ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. இதை பற்றி வீட்லேயும் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்து இப்போ மீனாவோட பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மீனாவை அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்தி அங்கே அனுப்பி வச்சிருவாங்க. ஆனால் செந்தில் பண்ணுற விஷயம் எதையுமே பாண்டியன் மன்னிக்க மாட்டார். டைரெக்டாக இல்லாட்டினாலும் இன்டைரக்டாக செந்தில் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுவார். அவர் மீனா கூட நல்லபடியாக குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக பாண்டியனோட தலையீடு இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறது. அதுக்கு நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு செந்தில் யோசிக்கிற அளவுக்கு ஆயிரும். அந்த வீட்டில் இருந்தப்போ நம்ம கையிலேருந்து பத்து ரூபா செலவாகாது, நம்ம பணம் நம்மக்கிட்டேயே இருக்கும். ஆனால் நேரத்துக்கு சாப்பாடு அப்படி இப்படின்னு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இப்போ இங்கே நம்ம செலவை தான் நம்ம எல்லாத்தையும் நாமளே பார்த்துக்க வேண்டி இருக்குது. ப்ளஸ் அப்பா தான் வந்து அதிகாரம் பண்ணுறாரு, அப்பா தான் நம்மளை இங்கேயும் அவர் சொல்கிறத தான் செய்யணுங்கிற மாதிரி பண்ணுறாரு, மீனாவோடது தான் இது எல்லாமே பிளான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவராக கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்கு தான் பிளான் பண்ணுவார். இது வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் நம்ம ராஜியும் கோமதியும் இந்த காந்திமதி அம்மாவோட பர்த்டே பார்ட்டிக்கு போக போகிறாங்களா இல்லையா? அப்படி போனால் அங்கே சக்திவேல் எதுவும் பேச மாட்டாருன்னு நம்ம குமார் கொடுத்த அந்த வாக்கு கண்டிப்பாக நிறைவேறுமா? யாரும் எதுவும் பேச மாட்டாங்களா? பேசலைன்னா அப்போது எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா, ஒன்றாயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்குது. பழனியை வேற ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் அவமானப்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்காங்க மயிலோட அப்பா. அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையை இழந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா கூட அது மயிலை பாதிக்கும். மயிலை ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா மயிலை பற்றின உண்மைகளை பேச வேண்டி வரும். நீ ஏன் ஃப்ராடு, நீ என்ன இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு சரவணன் பேசிடுவார். ஸோ டோட்டலாகவே அங்கே ஒரு குழப்பம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம அரசியோட கல்யாணங்கிறது அந்த நிலுவையிலேயே இருக்குது. அடுத்து அவங்களோட படிப்பு அப்படி இப்படின்னு போனாலும் கூட அவங்களுக்கு புதுசாக ஒரு பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அப்டேட் இருக்குது. ஸோ சீக்கிரமாகவே அரசியோட கல்யாண சீ கதைக்களம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.